கிட்டத்தட்ட பத்து முறை கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார், கடினப்படுத்தினார், கடினப்படுத்தினார் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சொல்லப்படுகிறது. பார்வோன் கேட்கிற கேள்வி என்னவென்றால், இஸ்ரவேலை போக விடுவதற்கு கர்த்தர் கர்த்தர் என்று நீ ஒருவரை குறித்து சொல்லுகிறாயே, அந்த கர்த்தர் யார்? நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கும்போது கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக மோசேயின் இடத்துல பேசி மோசேயை அனுப்பினார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க மோசேயை அனுப்பினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க விடாதபடிக்கு பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினதும் கர்த்தர் என்கிறதான காரியத்தை நாம் பார்க்கிறோம். யாத்ராகமத்திலே நாம் பார்க்கும்போது அந்த சம்பவங்களில கிட்டத்தட்ட ஒன்பதிலிருந்து பத்து முறை கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார், கடினப்படுத்தினார், கடினப்படுத்தினார் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சொல்லப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு முறை வாதை அனுப்பப்பட்ட பின்பும் கர்த்தர் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தினார். வாதையும் அனுப்புகிறார், கடினமும் படுத்துகிறார். ஏன் அப்படி அவர் செய்ய வேண்டும்? பார்வோனை கஷ்டப்படுத்துவது கர்த்தருக்கு பிரியமா? அல்லது ஏன் தேவன் இப்படிப்பட்டதான வாதையையும் அனுப்பி பார்வோனுடைய இருதயத்தையும் கடினப்படுத்த வேண்டும் என்கிறதான கேள்வியை நாம் எழுப்பி பார்ப்போம் என்றால் வேதத்திலிருந்து ஒரு ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது என்ன என்பதை நாம் பார்க்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் பார்க்கும்போது, பின்பு மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்தில் எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போகவிட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், இஸ்ரவேலை போக விடுகிறதில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்றாய் கவனிங்கள். மோசேயும் ஆரோனும் கர்த்தருடைய அழைப்பை பெற்று எகிப்தினுடைய ராஜாவாகிய பார்வோன் இடத்துல சென்று கர்த்தர் இவ்விதமாக சொல்லுகிறார், தன்னுடைய ஜனங்களை நீ போக விடு என்று சொல்லி சொல்லும் போது, அப்பொழுது எடுத்த உடனே முதலாவது இந்த பார்வோன் கேட்கிற கேள்வி என்னவென்றால், இஸ்ரவேலை போக விடுவதற்கு கர்த்தர் கர்த்தர் என்று நீ ஒருவரை குறித்து சொல்லுகிறாயே, அந்த கர்த்தர் யார்? அவரை எனக்கு தெரியாது, நான் அவரை அறிந்ததே இல்லை, ஆகியபடியினால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை என்னால் போகவிட முடியாது என்று சொல்லி சொல்லுகிறார். நன்றாய் கவனிங்கள். பார்வோன் சொல்லுகிற வார்த்தை, நீ சொல்லுகிற கர்த்தரை எனக்கு தெரியாது, அவர் யார் என்று எனக்கு தெரியாது, அவருடைய வல்லமை என்ன என்று எனக்கு தெரியாது, அவருடைய மகிமை என்னவென்று எனக்கு தெரியாது, அவருடைய நாமம் என்னவென்று எனக்கு தெரியாது, ஆகியபடியினால் இந்த ஜனங்களை நான் போக விடுகிறதில்லை என்று சொல்லி சொன்னதை இந்த மோசே தேவனிடத்திலே போய் சொல்லுகிறார், ஆண்டவரே இவன் இப்படியாக சொல்லுகிறான், பின்ன ஏன் என்னை அனுப்பினீர் என்று சொல்லி மோசே கர்த்தரிடத்திலே இந்த காரியங்களை கேட்டுக் கொண்டிருந்த போது கர்த்தர் மோசேயின் இடத்திலே இப்பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது முதலாவது வசனம், கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான். மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம், நான் பார்வோன் என் இருதயத்தை கடினப்படுத்தி எகிப்து தேசத்தில் என் அடையாளங்களையும் அற்புதங்களையும் மிகுதியாய் நடப்பிப்பேன். ஐந்தாவது வசனத்திலே பார்க்கிறோம், நான் எகிப்தின் மேல் என் கையை நீட்டி இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட பண்ணும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிவார்கள். பார்வோன் கேட்டால மோசே, பார்வோன் என்னை யாருன்னு தெரியாதுன்னு சொன்னால, என்னுடைய வல்லமை என்ன, என்னுடைய மகிமை என்ன, என்னுடைய நாமம் என்ன, நான் எப்படிப்பட்ட வல்லமை உடையவர் என்று சொல்லி பார்வோன் என்னை குறித்து தெரியாதுன்னு சொன்னால, நான் யார் என்று இந்த பார்வோனுக்கு காண்பிப்பேன். நான் மகா வாதையினால் அவர்களை வாட்டுவேன், அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்துவேன், என்னுடைய வாதையை காண்பிப்பேன். இதன் நிமித்தமாக நான் யார், என்னுடைய வல்லமை எவ்வளவு பெரியது, நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் அறிந்து கொள்ளும் விதமாக நான் இந்த பார்வோனுடைய இருதயத்தையும் கடினப்படுத்தி அவன் மேல் வாதையையும் வர வைப்பேன். இத்தனை கிட்டத்தட்ட ஒன்பது பத்து முறைகள் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி என்னுடைய வல்லமையை நான் அவனுக்கு முன்பாக காண்பிக்கும் போது நான் யார் என்பதை இந்த பார்வோனும் அறிந்து கொள்வான், இந்த எகிப்தியரும் அறிந்து கொள்வார்கள், இஸ்ரவேலர்களும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி கர்த்தர் மோசேயின் இடத்துல இந்த காரியங்களை தெரிவிக்கிறார். வாதை அனுப்பப்பட்டவுடன் கர்த்தர் மீண்டும் அடிக்கடி பல இடங்களிலே சொல்லுகிறார், நானே கர்த்தர், நானே கர்த்தர் என்பதை அவர் சொல்லுகிற காரியங்களையும் இந்த சம்பவங்கள் நடைபெறுகிற அத்தனை இடங்களிலும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் ஏன் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார், ஏன் இந்த வாதையை அனுப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, முதலாவது இந்த பார்வோன் கர்த்தரை அறியேன் என்று சொன்ன இந்த காரியம்தான் இந்த இடத்திலிருந்து நமக்கு தெரியப்படுகிறது. இப்படியாக கர்த்தர் தன்னுடைய வல்லமையை இந்த பார்வோனுக்கு தெரியப்படுத்தினார். இது போன்ற அநேக வெளிப்பாடுகளையும் கர்த்தர் நமக்கு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பதற்காக தேவனுக்கு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இது போல அநேக காரியங்களை, அநேக சத்தியங்களை ஆழமாய் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.